மணி சார் படத்துல மட்டும் கேங்ஸ்டர் படம்னா வந்து பாத்தீங்கன்னா அது கேங்ஸ்டர் படம் மாதிரியே உங்களுக்கு தெரியாது. ஒரு பக்கம் பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும், ஒரு பக்கம் எமோஷனல் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் ஒரு டிராமா ஒன்று போய்கிட்டே இருக்கும். இதுக்கு இடையில ஒரு கேங்ஸ்டர் படம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க தளபதி எடுத்துக்கோங்க, நாயகன் எடுத்துக்கோங்க, ஈவன் செக்கச்சவந்தவானம் எடுத்துக்கோங்க. தளபதி படத்துல நாகேஷோட ரோல் என்னது? அலைபாயுதே படத்துல விவேக்கோட ரோல் என்னது? தளபதி படத்துல கிட்டத்தட்ட வந்து நாகேஷ் எவ்வளவு பெரிய காமெடி ஜம்புவான், ஏதாவது காமெடி பண்ணிருப்பாரா? இல்ல இல்ல. அலைபாயுதே படத்துல சின்ன கலைவாணர் விவேக் எவ்வளவு பெரிய காமெடி, அந்த படத்துல அவர் ஏதாவது ஒரு காமெடி பண்ணிருப்பாரா?
உலகநாயகன் எஸ்டிஆர் ரெண்டு பேரோட காம்பினேஷன்லயும் thug life வந்து அடுத்து நம்ம பெரிய எதிர்பார்க்குற ஒரு படமா இருக்கு. ஜூன் மாதம் வரப்போகுது. எப்படி இருக்க போகுது படம்? அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. ட்ரெய்லர் வந்ததுல இருந்து ப்ரமோஷன்ஸ்லாம் வேற ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஆண்டவரோட லுக்கை பார்க்கும்போது மிரட்டலா இருக்கு. எஸ்டிஆரோட கம்பேக் எப்படி இருக்க போகுதுன்ற ஒரு மாநாடுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஹைப் இருக்க படம் எப்படி இருக்க போகுது?
இந்த ஜிங்குச்சா ஜிங்கு ஜிங்குச்சா இருக்கு இல்லையா, எனக்கு தெரிஞ்சு இப்போ எல்லா கல்யாண கேசட்லயும் அந்த பாட்டு ஆட் ஆயிரும்.
ஆமா,
ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது என்னடா பாட்டு இது, என்ன ஜிங்குச்சா ஜிங்கு ஜிங்குச்சா அப்படின்னு ஒரு மாதிரி கேட்டுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு எங்கே போனீங்கனாலும் அந்த பாட்டு தான் அது ஓடிக்கிட்டே இருக்கும். அதுவும் அந்த ஹீரோயின் டங்கல் படத்துல நடிச்ச அந்த பொண்ணு இப்போ வந்து பயங்கர பாப்புலர். மீனாட்சி சுந்தரேஸ்வரன் ஒரு படத்துல நடிச்சிருந்தாங்க. அந்த கர்லி ஹேர்னாலே நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருவாரு. அது சிம்புவோட ஆட்டம் அது ஒன்று, கடைசி நம்ம தலைவர் வேற ஒரு thug life கொடுக்குற மாதிரி ஒரு டான்ஸ் ஒன்று. ஸோ ஓவராலாகவே என்னன்னா thug life வந்து ஒரு கேங்ஸ்டர் லைஃப், ஒரு கேங்ஸ்டர் பற்றின டோட்டல் மூவி தான். அக்கார்டிங் டு அந்த லைனை பார்த்த வரைக்கும் எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, ஃபர்ஸ்ட் நான் கூட ஒரு டவுட்ல தான் இருந்தேன், என்னடா இது இந்த ட்ரெய்லர் லைட்டாக பார்க்கும்போது இதெல்லாம் ஏற்கனவே செக்கச்சவந்த வானம் படத்தை எடுத்து வச்சுட்டாங்க, திரும்பவும் அதே maniratnam எடுத்து வைக்கிறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டு இருந்துச்சு. அப்புறம் அங்கங்கன்னு சொல்லிட்டு நிறைய இடங்களை விசாரிக்கும் போது ஒரு இது இருந்துச்சுன்னா, இது செக்கச்சவந்த வானம் படம் அப்படியே கிடையாது, வேணா செக்கச்சவந்த வானம் படத்தோடைய எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, செக்கச்சவந்த வானம் படத்துல நிறைய மைனஸ் இருக்கும். ஸ்டோரி என்ன, அப்பனா ஒருத்தன் போட்டு தள்ளுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கான். அது இந்த கேங்ஸ்டரா இந்த கேங்ஸ்டரான்னு சொல்லி கன்ஃபியூஷன் வரும்போது ஃபைனலாக வந்து அப்பாவுக்கே தெரியுது அவன் பெத்த பிள்ளையில ஒருத்தன். அப்ப அந்த பெத்த பிள்ளையில யாரு அப்பாவை கொலை பண்ண ட்ரை பண்ணான்னு இந்த மூணு பிள்ளைகளும் மாறி மாறி சந்தேகப்படும் போது அதுக்கு இடையில உள்ளுக்கு வந்து ஒருத்தன் ஒரு கரப்டட் போலீஸா இருக்கிற ஒருத்தன் கடைசியில பார்த்தா ரொம்ப நேர்மையான போலீஸா இருக்கிற எல்லாரையும் பொறுத்துறதுக்கு ட்ரை பண்ணி ஒரு விஷயத்த பண்ற மாதிரி படம் முடியும். ஆனா இது இவ்வளவுதான் லைனு. இதுக்காக இவங்க எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு வந்து 3 ஹீரோவுக்கு 3 இன்ட்ரோ ஒன்று கொடுக்கணும். ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் 10 நிமிஷம்னு வச்சுக்கோ. நாலாவது அந்த வில்லனுக்கு ஒரு 10 நிமிஷம், அப்புறம் வந்து இந்த 4 பேத்துக்கு ஒரு பாட்டு, இதுவே வந்து 1.5 1.75 மணி நேரம் போயிடும். மிச்சம் இருக்கிற 1 மணி நேரத்துல நீங்க என்னத்த கதையை சொல்ல போறீங்க? அப்போ உங்களுக்கு அதோட அதை கோர் வேல்யூன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது குறைஞ்சிருச்சுல்ல. இப்போ இதே இடத்துல வந்து இதெல்லாம் வேண்டாம், அப்புறம் போடுறதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த இடத்துல வந்து அப்பாவுக்கு வந்து கூடவே சப்போர்ட்டா இருக்கிற பிள்ளை இந்த இடத்துல வந்து யாரா யாரா யாரான்னு சுத்திக்கிட்டே இருக்கும்போது பக்கத்துல இருக்கிறவனுக்கு தெரியாதுல்ல, கோட் படத்துல வர மாதிரி அவனா இவனா ஜீவிதன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கன்னு சுத்தி கடைசியில பார்த்தா உள்ளே இருக்க மாதிரி அங்க எங்க எங்க சொல்லி ஃபைனலா எங்க பையன் தான் அப்படின்னும் போது, இப்போ பையன் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சாலும் சொல்லவும் கூடாது, ஆனாலும் நம்மளும் தப்பிக்கிறோம், பையனும் இது பண்ணணும். இப்போ என்ன ஒரு கோல்டு ஒரு ஒன்று வரும் தெரியுமா, ஸ்னேக் அண்ட் லேடர் வாரு, தெரிஞ்சிருச்சு அவனை அடிச்சுட்டோம் அப்படின்னா அந்த கதை முடிஞ்சு போச்சு. அது கிடையாது. இப்போ அந்த ரெண்டு கோல்டு வாரு, இவன் எதுக்காக இது பண்ணிட்டு இருக்கான், அவன் இது பண்ணிட்டு இருக்கான், ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு பாசம் இருக்கும். இதை தாண்டி ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு கோல்டு வார் இருக்கும். இதுதான் ஆக்சுவலா thug life அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேள்விப்பட்டோம். ஸோ லைனை கேட்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அண்ட் டிப்பிக்கலி வந்து ஒரு கேங்ஸ்டர் படம் அப்படின்னா மணி சார் படத்துல மட்டும் கேங்ஸ்டர் படம்னா வந்து பாத்தீங்கன்னா அது கேங்ஸ்டர் படம் மாதிரியே உங்களுக்கு தெரியாது. ஒரு பக்கம் பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும், ஒரு பக்கம் எமோஷனல் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் ஒரு டிராமா ஒன்று போய்கிட்டே இருக்கும். இதுக்கு இடையில ஒரு கேங்ஸ்டர் படம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க தளபதி எடுத்துக்கோங்க, நாயகன் எடுத்துக்கோங்க, ஈவன் செக்கச்சவந்த வானம் எடுத்துக்கோங்க, ராவணன் கூட எடுத்துக்கோங்க. எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு பக்கா கேங்ஸ்டருக்கு உண்டான கண்டென்ட் டெம்ப்ளேட் தான். ஆனா இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா இது கேங்ஸ்டர் படம்னு உங்களால ஃபீல் பண்ணவே முடியாது. இதை வந்து இந்த படத்துல வந்து டோட்டலா பிரேக் பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா, இந்த ஸ்கிரிப்ட் வந்து முன்னாடி வந்து மணி சார் மட்டும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து உலக நாயகனும் இப்போ விண்வெளி நாயகன் இந்த படத்துல இருந்து விண்வெளி நாயகனும் இவரும் சேர்ந்து இந்த ஸ்கிரிப்டை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ that என்னன்னா அந்த பேட்டர்னே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டிப்பிக்கல் maniratnam டெம்ப்ளேட்டுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த டெம்ப்ளேட் எல்லாம் பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி ஒரு வேற லெவல் ஆஃப் ஒரு டெம்ப்ளேட்டை ஒன்று கொடுக்கலாம். ரொம்ப ராவா ஒரு வெற்றிமாறன் படத்துல ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ராவா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ரா பேட்டர்ன்ல கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா இதுல மணி சாரும் சரி, கமல் சாரும் சரி, ஈவன் சிம்புவும் சரி, எல்லாருக்குமே வந்து ஒரு வெற்றி கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. ஒரு பெரிய வெற்றி கொடுத்தாங்க. இந்தியன் 2 ஒரு பெரிய டிசாஸ்டர் ஆயிடுச்சு. ஸோ maniratnam சாருக்கு பெருசாக அதுக்கடுத்து படங்கள் அப்படின்றது ஹிட்டு அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது,
PS2க்கு அப்புறம்
கிடையவே கிடையாது. இப்போ இது எல்லாத்தையும் தாண்டி சிம்புக்குமே அதுக்கடுத்து வந்து மாநாடு மாதிரி ஒரு வசூல் ஹிட்டு அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ இதை தாண்டி ஒன்று பெருசாக ஒன்று போகணும் அப்படின்னும் போது இதுக்கு மெனக்கெட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அப்டேட்ல தான் இந்த இது டோட்டலாகவே போகுதுன்னு நான் கேள்விப்பட்டேன்.
எஸ்டிஆரோட ரோல் எப்படி இருக்கும்னு சொல்றாங்க. அவருடைய லுக்கு பார்க்கும்போது புதுசா இருக்கு.
<laughs> எஸ்டிஆர் ஆக்சுவலாக வந்தால் தான் அந்த லெகசிக்கு தான் சண்டை. அப்பனோட அரியணையே இன்னொரு ஒரு கேங்ஸ்டர் ஃபேமிலியில ஒரு அப்பாவோட அரியணையே இன்னொரு பையன் எப்படி பிடிக்க போறான் அப்படின்னும் போது டஃப் காம்படிஷன் தான். இப்போ உலகநாயகன் கமல்ஹாசன் அப்போ சிவாஜி கணேசனை பார்த்து சின்ன வயசுல இருந்து ஒரு அவர் வளர்ந்து வர்றாருன்னு வச்சுக்கோங்க. இந்த கமல் சாரை பார்த்துட்டு simbu சின்ன வயசுல இருந்து வளர்ந்து வர்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அப்பா பெருசா புள்ள பெருசான்னு ஒரு போட்டி வருமா? நம்ம படத்துக்குள்ளேயே போகணும். ஜென்ரலா வந்து கமல் டான்ஸ் பெருசா simbu டான்ஸ் பெருசா? ஏன்னா இப்போ நான் ரீசெண்டாக ஒரு மீம் இதுலயோ ஒன்று பார்த்தேன்.
அதில் போட்டிருந்தாங்க இந்த ஜென்சி கிட்ஸு என்ன தெரியுமா போட்டிருந்தாங்க, ஒரு சாதாரண டெலிவிஷன் ஆங்கரா இருந்து சிம்புவுக்கு டஃப் கொடுத்து ஆடுற அளவுக்கு கமல்ஹாசன் வளர்ந்துட்டாரு பார்த்துட்டீங்கள அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பார்த்தா எனக்கு வந்து ஷாக்கு, என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, டேய் அவர் யாரு? ஓ இவரு டெலிவிஷன் ஆங்கர், பிக் பாஸ்ல வந்தனால இவர் ஒரு டிவி ஆங்கர் தானா, இவர் வந்து சிம்புவுக்கு டஃப் கொடுத்து அவர் ஆடுறதுனால வந்து அவ்வளவு ஏற்கிறோம், அவரோட வளர்ச்சி பார்க்கும்போது எங்களுக்கு பெருமிதமா இருக்குன்னு ஒருத்தன் மீன் போட்டிருந்தான். உங்களுக்கு இருக்கிறதே அவ்வளவுதானா, ஒண்ணுமே பண்ண முடியாதுடா. ஸோ உங்களுக்கு என்னன்னா அந்த ஒரு இது இருக்குல்ல, வெரைட்டி இருக்கு இல்லையா, இவங்க என்ன ரேஞ்சு இந்த ரேஞ்சுன்னு அந்த காம்படிஷன் இருக்கும் இல்லையா.
இல்லை, ஆனால் இப்போ எஸ்டிஆருக்கு இதுல வந்து 50-50 இருக்குமா ரோல், எந்த மாதிரி இருக்கும்னு கேட்குறேன் படத்துல.
ஆமா, இன்னும் சொல்ல போனா வந்து ஓரளவுக்கு வந்து ஈக்குவலண்டா தான் இருக்கும். இப்போ கமல் சார் படம்னா வந்து ஒரு அளவுக்கு எல்லாருமே அந்த கேரக்டருக்கு வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும் அந்த மாதிரிலாம் பேசுவாங்க இல்லையா. இதுல அப்படிலாம் கிடையாது, ரெண்டு பேருக்குமே லிட்டரலா ஈக்குவலண்ட். அந்த ஜிங்கு ஜிங்கு ஜாங்க பாட்டுக்கு முன்னாடியே வந்து ஒரு பெரிய ஃபைட் சீக்வன்ஸ் ஒன்று நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு மேரேஜ், அந்த மேரேஜுக்கு அப்புறம் டோட்டலாவே படம் வந்து ராவா தான் ஆக்ஷனா தான் போகுது. எப்படி போகுது அப்படின்னா இவன் தான் இவன் தான் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லேயே போகும். 3 ஸ்டேஜ், குருதி புனல் கமல் ஒரு ஸ்டேஜ், அப்புறம் அந்த சிங்கு சத்யா கமல் ஸ்டேஜ் ஒன்று, அப்புறம் ஃபைனல் என் பேர் ரங்கராய நாயக்க அப்படின்னு ஒரு இது பேசுவார் இல்லையா. இந்த ஒரு 3 ஸ்டேஜ், 3 வெவ்வேறு காலகட்டங்கள்ல நடக்கிற கதை. அப்புறம் கேங்ஸ்டருக்கே உண்டான அந்த மாஃபியா, ஒரு கேங்ஸ்டரு, ஒரு ஃபேமிலி, ஒரு கேங்ஸ்டர் ஃபேமிலி எப்படி எப்படிலாம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. எல்லாமே டிப்பிக்கல் ஒரு கேங்ஸ்டர் ஃபேமிலிக்குள்ள ஒரு இல்லீகல் அஃபேர் இருக்கிறது எல்லாமே உள்ள வருது. அதுல simbu வந்து ஒரு சாக்லேட் பாய், கேங்ஸ்டர் ப்ளஸ் வந்து சாக்லேட் பாய். சிம்புவும் த்ரிஷாவுடைய ரொமான்ஸும் வந்து ஒரு சாங் இருக்கு, மேபி அந்த சாங்கு கொஞ்ச நாள் ரிலீஸ் ஆகும் கேள்விப்பட்டேன். அந்த சாங்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் ஆஃப் ஹைப்ல இருக்குமா. எனக்கு தெரிஞ்சு simbu Trisha அலை படத்துல ஒரு ரொமான்டிக் சாங் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரொமான்ஸ் அப்படின்னும் போது ஒரு லவ் சாங் மாதிரி இருக்கும், பியூர் ரொமான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விண்ணை தாண்டி வருவாயில பார்க்கறது ரொம்ப கம்மி. பட் இதுல என்னன்னா ரெண்டுமே ஒரு இன்டிமேசியும் நல்லா இருந்துக்குமா, அதே மாதிரி ரொமான்ஸுமே நல்லா இருக்கும். அந்த சாங் வந்து ஏஆர் வேற லெவல்ல தலைவர் மியூசிக் போட்டிருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஸோ அந்த சாங் வந்துச்சுன்னா அது வேற லெவலில். இப்போ இந்த simbu ஃபேன்ஸ்லாம் வந்து வந்துட்டான்டா என் தலைவன், கம்பேக் கொடுத்துட்டான்டா அப்படின்னு அதுலயே வச்சு கொண்டாடிடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஒரு சாங்கோட ஹைப் இருக்கும் அப்படின்னு. ஓவராலா என்னன்னா கேரக்டர் ஸ்கெட்ச் எழுதும் போதே வந்து கிட்டத்தட்ட கமல் சாருக்கு ஈக்குவலண்டா தான் அங்க சிம்புக்கு எழுதியிருக்காங்க.
அசோக் செல்வன் வேற இருக்காரு, அவரும் இன்னைக்கு இந்த படங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சு அவருக்கு ஒரு ப்ராமினன்ஸ் வர ஆரம்பிக்குது. அவரோட ரோல் எப்படி இருக்குன்னு சொல்றாங்க.
தளபதி படத்துல நாகேஷோட ரோல் என்னது, அலைபாயுதே படத்துல விவேக்கோட ரோல் என்னது? தளபதி படத்துல கிட்டத்தட்ட வந்து நாகேஷ் எவ்வளவு பெரிய காமெடி ஜம்புவான், ஏதாவது காமெடி பண்ணிருப்பாரா?
இல்ல இல்ல, அலைப்பாயுதே படத்துல சின்ன கலைவாணர் விவேக் எவ்வளவு பெரிய காமெடி, அந்த படத்துல அவர் ஏதாவது ஒரு காமெடி பண்ணிருப்பாரா? இல்ல ஏதாவது ஒரு காமெடி சீன் நமக்கு ஞாபகம் இருக்கா? அவர் நடிச்சிருக்காராங்கிறது நமக்கு தெரியுமா? அலைப்பாயுதையில விவேக்னு ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காங்கிறத நமக்கு தெரியுமா? அது மாதிரின்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அதை நம்ம வந்து ரொம்ப இது பண்ண விரும்பல. ஸோ சில கேரக்டர்ஸ் வந்து மெயின் எங்க அப்ஸ்ட்ரீமோ அது மாதிரி தான் இருக்கும். இப்போ பொன்னியின் செல்வன்ல வந்து இவங்களுக்கு தான் இம்பார்ட்டண்டா, இவங்களுக்கு தான் இந்த கேரக்டர், கார்த்திக் தான் ரொம்ப முக்கியத்துவமா, இல்லை ஜெயம் ரவிக்கு தான் முக்கியமா, இல்லை விக்ரம்க்கு தான் ரொம்ப முக்கியமா கேரக்டர்ல அப்படின்னு நீங்க கன்ஃபியூஸ் ஆனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்குமே கிடையாது. ஐஸ்வர்யா ராய்க்கு மட்டும் தான் முக்கியமான ரோல். ஸோ அது மாதிரி தான் இது. இந்த கேரக்டர் மணி சாரை பொறுத்த வரைக்கும் அந்த கேரக்டர் ஸ்கெட்ச் என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதான், மற்றதெல்லாம் ஈஸியாக கட் பண்ணி தூக்கி அடிச்சு போயிட்டே இருப்பார். ஸோ இது கமல் பிளஸ் வந்து சிம்பு, இந்த ஒரு வார் தான். ஸோ இது ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு கேங்ஸ்டர் வாராகவும் தெரியும். அப்பார்ட் ஃப்ரம் that இந்த வெளியில இருக்கிற அவுட் சைடு வாரும் சேர்ந்து உள்ள மிக்ஸ்டப் ஆகும். இதுல வந்து நிறைய சர்ப்ரைசிங் எலிமெண்ட்ஸ்லாம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன், சின்ன சின்ன சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ். அதே மாதிரி அந்த எமோஷனல் பாண்ட் இருக்குல்ல, கமலுக்கும் சிம்புக்கும் இருக்கிற அந்த எமோஷனல் அட்டாச்மெண்ட் அதுவுமே சூப்பரா இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு ரெண்டு பேரும் அப்போனண்டா இருக்காங்களோ அது சமயம் அதே மாதிரி ரெண்டு பேருக்கும் இருக்கிற அந்த பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாண்ட் இருக்கும், பார்க்கும்போது நல்லா இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஸோ ஓவராலாக thug life வந்து ஒரு மிக்ஸ்டு கைண்ட் ஆஃப் எமோஷன்ஸ் வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். வித் உலகநாயகன் கமல், இன்னொரு ரெண்டு ஆக்டிங் லெஜெண்ட்ஸ்னு சொல்லுவோம், அதான் கரெக்டா இருக்கும். ரெண்டு பேருமே வந்து தமிழ் சினிமாவில் எல்லாம் தெரிந்தவர்கள். ஒன்று வந்து புலிக்குட்டி, இன்னொன்று பூனைக்குட்டின்னு கூட வச்சுக்கிறோம், இல்லைன்னா ஒன்று சிங்கம் புலின்னு வச்சுக்குவோம். அந்த மாதிரி ரெண்டும் தெரிந்த ஒரு ரெண்டு பேருமே உள்ள உட்காந்து ஒரு விஷயத்த பண்ண போறாங்க. அந்த மேஜிக் என்னங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
இப்போ எனக்கு வந்து இப்போ ஒரு கமல் சார் படம் அப்படின்னா விக்ரமை விட அது எவ்வளோ பெருசாக இருக்கும், அதை விட பெருசாக இருந்தால் தான் நமக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸு செலிப்ரேஷன் இருக்கும். அது மாதிரி எஸ்டிஆரோட படம் அப்படின்னா அது மாநாடை விட பெருசாக இருக்குமா அப்படின்றது தான் இப்போ ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணி வச்சிருக்காங்க, அவங்களே பண்ணது தானே. இந்த படம் எப்படி இருக்கும்?
என்னோட கணிப்புப்படி அந்த ரெண்டு ஸ்டாண்டர்டும் மீட் பண்ணாது. ஏன்னா அது ரெண்டுமே pure form of commercial by. இப்போ விக்ரம் எடுத்துக்கோங்கன்னா அது பக்கா கமர்ஷியல், இன்னொரு பக்கமும் மாநாடும் பக்கா கமர்ஷியல்.
மாநாடு.
இது ரெண்டுக்குமே வந்து நீங்கள் வெயிட்டேஜ் கொடுக்கவே முடியாது. இது மணி சார் படம். இது எப்படின்னா ரெண்டுமே பேலன்ஸாக தான் இருக்கும். கல்ட்டு, கிளாசிக்கல் ப்ளஸ் அவருடைய ஓன் ஸ்டைல்னு ஒன்று இருக்கும். ஸோ இவருக்குன்னு ஒரு வே ஆஃப் மெத்தட் இதுதான். ஸோ இந்த மெத்தடுக்குள்ளே வரும்போது வந்து இந்த படத்தை வந்து நீங்கள் பியூர் கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் எடுக்க முடியுமானா வாய்ப்பே கிடையாது. பொன்னியின் செல்வன் 1 சூப்பராக இருந்துச்சு கொண்டாடணும், பொன்னியின் செல்வன் 2 நம்ம கொண்டாடணுமா? உங்களுக்கு அப்பயே புரியல. அது அது அவருடைய படம்னா இப்படித்தான் இருக்குன்ற ஒரு டெம்ப்ளேட் அவர் செட் பண்ணிட்டாரு. நான் சொன்ன மாதிரி ஒரு கேங்ஸ்டர் படம்னா இப்படி தானே. அப்போ இந்த படம் அப்படின்னா இந்த படத்துலையுமே வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக் இருக்கு, சிம்புவோட ஒரு ஒரு டுயட், சிம்பு த்ரிஷாவோட சாங் ஒன்று நல்லா இருக்கு. ஆக்சுவலாக அவங்க நல்ல பேரும் கூட.
இதை தாண்டி எல்லா விஷயங்களும் அதில் இருக்கு. என்னன்னா இது எதுவுமே பிச்சு பிச்சு போடாம அந்த ஸ்க்ரீன் பிளே நேரேட்டிவ்ல ஈஸியாக அங்கங்கே அதே ஃப்ளோலேயே போச்சுன்னா மட்டும் அது கிரிப்பாக இருக்கும். பட் அது வந்து ஃபைனல் அவுட் வரும்போது மட்டும்தான் நமக்கு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு ஸ்டாண்டர்டை வந்து மீட் பண்ணுறது கஷ்டம். பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வைஸுமே சொல்கிறேன், இந்த ஸ்டாண்டர்டாக மீட் பண்ணுறது கஷ்டம். பட் இந்த படம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் அட்டம்ப்ட்னு வேணா பேசுமே தவிர இதை மீட் பண்ணுமா அப்படிங்கிற ஒரு பெரிய பெரிய கொஸ்டின் மார்க் தான். அது படம் பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
thug life promotion start பண்ணிட்டாங்க. simbu வந்து அந்த ஒரு ஃபுல் ஹேர் ஸ்டைலோட அப்படியே இருக்காரு, லாங் ஹேரோட இருக்காரு. அடுத்த படத்துக்கான கெட்டப்பா என்னது இது?
இல்லை, அது ஆக்சுவலாக வந்து str 50 இருக்கு இல்லையா, அந்த 50க்கான அது ஒரு கெட்டப் தான் அது. அந்த 50லேயே வந்து ரெண்டு போர்ஷன் இருக்கு. ஒன்று வந்து அந்த சின்ன வயசு simbu ஒரு போர்ஷன். அந்த போர்ஷனுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் ஏஐ அதுன்னு நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு இமேஜ் ரெஃபரன்ஸ் லுக்கு ஒன்று வேணும். அந்த ஒரு காரணமும் ஒன்று இருக்கு. அந்த ரெஃபரன்ஸ் லுக்கு வேணும் அப்படின்றதுனாலேயே சில விஷயங்களை ஹேர் ஸ்டைல் எதுவுமே கட் பண்ணாமல் அதை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ஆக்சுவலாக அவ்வளோ சீக்கிரமாக வரக்கூடிய அவுட் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். அது கொஞ்சம் நிறைய மெனக்கெட்டு கொஞ்சம் சிறப்பாக செய்யணும். அந்த சின்ன வயசு simbu அப்படின்னும் போது பார்க்கறதுக்கு அத்தன்டிக்காக இருக்கணுன்றதுக்காக கிட்டத்தட்ட ஜெமினி மேன்ல வர மாதிரி அந்த will Smith மாதிரி ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு நிறைய ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு டைம் எடுக்குது. இது இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த thug life ப்ரொமோஷன்ஸ் வந்து ராஜ்கமல் இருந்து ஒரு தெளிவாக சொல்லிட்டாங்க. மே மாதம் ஒரு கிராண்டான ஒரு ஆடியோ லான்ச் முடிஞ்சோடனே படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கப்புறம் ஓவரால் ப்ரொமோஷன்ஸ்னு எல்லா இடத்துக்கும் போகணும். இப்போ ஒரு கண்டினியூட்டி மிஸ் ஆயிடும் இல்லையா? சிம்புனா இது வரைக்கும் நம்ம இதே லுக்லேயே பார்த்துட்டோம். திடீர்னு ஹேர் கட் பண்ணிட்டு அந்த மாதிரி வந்து நிற்கிறான்னு வச்சுக்கோங்களேன். simbu வர சொன்னா சிம்போட தம்பியெல்லாம் வர சொல்லியிருக்கீங்கடா அப்படின்னு எவனா சொல்லிடுவாங்க. அப்போ அந்த ஒரு கண்டினியூட்டி எப்பவுமே மெயின்டைன் பண்ணாது. கமல் சாரை பொறுத்த வரைக்கும் கண்டினியூட்டி சின்ன விஷயமா இருந்தாலும் பெருசாக நோட்டீஸ் பண்ணுவார். அப்படின்றதுனால அந்த ஒரு கண்டினியூட்டி இது பண்ண ஆகணும். இந்த ரெண்டு விஷயம் தான். இதனால தான் வந்து str 49 இருக்கு இல்லையா, அது ஒரு காலேஜ் சப்ஜெக்ட். ஸோ அந்த காலேஜ் சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஹேர் கட் பண்ணிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் கெட்டப்ப அந்த மாதிரி தான். அதுக்கே வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் தான் அவர் இன்னும் அந்த கண்டினியூட்டி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. இது ரெண்டுமே அந்த லுக் டெஸ்ட் இது எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னா இம்மீடியட்டா ஹேர் கட் பண்ணிட்டு அந்த லுக்கு இந்த விஷயங்கள்லாம் படத்தை முடிச்சுட்டு தான் திரும்ப வந்து எல்லாமே வளர்க்குற ஐடியா. ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா, இப்போ thug life ப்ரொமோஷன்ஸ்க்காக இதுல இந்த வேலையை ஃபுல்லாக முடிக்கிற வரைக்கும் அமைதியாயிட்டு இருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா சிம்புவோட அந்த நிறைய சாஃப்ட் நேச்சர் வரும். பழைய சிம்புக்கு இருக்கிற ஒரு கெட்ட பேர் ஒன்று இருக்கு இல்லையா, அங்க இந்த இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு. இப்ப பாருங்க ரொம்ப ஜோவியலா எல்லாரு கூடயும் ரீசெண்டா பாத்தீங்கன்னா இந்த ப்ரெஸ் பீப்புள் கூட உட்காந்து பேசுறது, கலகலன்னு சிரிக்கிறது, இது எல்லாமே எப்படி மாறுச்சு அப்படின்னா, அதான் ஒருத்தன் தப்பு பண்ணதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டான்னா மாறிக்குவான். இப்போ அவர் பண்ண தப்ப அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு, மாறிட்டாரு. இனி simbu வாழ்க்கையில இப்ப நீங்க சொல்லல அந்த சில்வண்டு பசங்க, சில திடீர் தளபதிகள், இந்த மாதிரி பல பேர் அங்கங்கன்னு அப்படியே எந்திரிச்சு வந்துட்டு இருக்காங்க இல்லையா. இவர் ஒருத்தர் ஒரு படம் ஹிட் கொடுத்தாச்சுன்னா போதும். இப்போ அஜித்தோட 10 படம் ஃபிளாப் ஆகுது, ஒரு படம் ஹிட் ஆகுதுன்னா இந்த 10 படத்தோட ஃபிளாப்பையும் சேர்த்து இருக்கிற ரசிகர்களை வச்சு ஒன்று எடுப்பார்ல, அது மாதிரிதான் ஒரு படம் ஹிட் ஆயிருச்சு அப்படின்னா இவங்க எல்லாரையும் சேர்த்து இவங்க ஒரு ரேஞ்சுக்கு வருவாரு. அடுத்து அடுத்து அந்த மாதிரி தான். ஆனா அது வந்து இவர் சஸ்டைனபிளா அது கண்டினியூஸா வந்து அதை மெயின்டைன் பண்ணணும். அது அவர் கையில தான் இருக்கு.